Sneha அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுடைய அழகான புன் சிரிப்பு தாங்க நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்னேகாவோட சிரிப்பு வந்துட்டு அவ்வளோ கியூட்டா அவ்வளோ அழகா இருக்கும். அதனாலேயே வந்துட்டு ஸ்னேகாவை நம்ம எல்லாருமே வந்துட்டு புன்னகை அரசி அப்படின்னு ரொம்பவே செல்லமா அழைச்சு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஸ்னேகா வந்துட்டு தமிழ் சினிமாவில் வந்த புதுசுலேயே வந்துட்டு ஜெட்டு வேகத்துல வந்துட்டு ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸ்னேகா வந்துட்டு அடுத்தடுத்து முன்னணியில இருக்க எல்லா ஹீரோஸ் கூடயுமே வந்துட்டு போட்டி போட்டு நடிச்சாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க கையில ஏகப்பட்ட படங்கள் வந்துட்டு தமிழ் சினிமாவில் வந்துச்சு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு முறை வந்துட்டு தமிழ் சினிமாவின் கனவு கன்னியா இருந்தவங்க நம்மளுடைய ஸ்னேகா மேடம் தான். இப்போ ஸ்னேகா மேடம்க்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் வரதே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்னேகா வந்துட்டு தற்போது சினிமாவை விட்டுட்டு சின்ன திரையில வந்துட்டு டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படின்ற ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ஜட்ஜா போயிட்டாங்க. இதை பார்த்ததுலேருந்தே ஸ்னேகாவோட ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பெரிய மனக்கசப்பு ஏற்பட்டுச்சுங்க. ஆமாங்க, ஸ்னேகாவை வந்துட்டு சினிமாவில் பார்க்கணும்னு நினைச்சிருந்தவங்கள எதுக்காக வந்துட்டு இவங்க வந்துட்டு டான்ஸ் ஜோடி டான்ஸ் போன்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்துட்டு ஜட்ஜா போயிட்டு இருக்காங்க, ஸ்னேகாவுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் வயசான மாதிரிலாம் கிடையாது அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்னேகாவோட ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு ஸ்னேகாவை மறுபடியும் வந்துட்டு சினிமாவில் தியேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. மேலும் வந்துட்டு ஸ்னேகா கல்யாணத்துக்கு அப்புறமா, அதாவது ஸ்னேகா வந்துட்டு பிரசன்னாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு படத்துல நடிக்கக்கூடாதுன்ட்டு ஏதாவது முடிவு எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்றது சரியா தெரியல. அப்படின்னாலும் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறமா ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் வந்துட்டு சரியா மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகல அப்படின்றது தான் வந்துட்டு இப்ப பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இதெல்லாம் கண்டுக்காம ஸ்னேகா வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு படத்துல நடிக்கணும் அப்படின்னு இப்ப பல பேர் வந்துட்டு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த எதிர்பார்ப்புக்கு ஸ்னேகா வந்துட்டு கூடிய சீக்கிரமே செவிசாச்சு கண்டிப்பா ஏதாவது ஒரு படத்துல கமிட் ஆவாங்க அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.